கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் ட்ரஸ்ட் இஷ்யூஸ் வந்து உருவாகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. இதனால பயப்பட தேவையில்லை, பீஸ்ஃபுல்லாக இருக்கிறது பெட்டர். சில இடத்துல அவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து அவங்களாம் சொல்லலை, யாரோ சொல்கிறத கேட்டு சொல்கிறாங்க. அது வந்து சீக்கிரத்தில் வந்து மாறிடும். உங்களை பற்றி ரொம்ப நல்லா புரிஞ்சுக்குவாங்க, ரிலேஷன்ஷிப் வந்து பெட்டர் ஆகும். அதனால ஷார்ட் டைமில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு லாங் டைம் ஹாப்பினஸை வந்து விட்டுற வேண்டாம். அது ஏன்னா வந்து இந்த இந்த டைம் பீரியடில் நீங்கள் நிறையா வந்து க்ரியேட் பண்ணிக்குவீங்க, இப்படி இருக்குமோ அதனாலயா இருக்குமோ அப்படின்னு அந்த ஓவர் இமேஜினேஷன் சில ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஹோல்டு பண்ணிவிட்டு உங்களோட வேலையில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். நீங்கள் வந்து சில இடத்துல இதை யோசிக்கிறனால உங்களோட கான்ஃபிடென்ஸ் லூஸ் பண்ணுறீங்க. ஸோ இதெல்லாம் அப்படியே ஒரு பக்கமாக தள்ளி வச்சுட்டு உங்களோட வேலை, உங்களோட க்ரோத், உங்களோட சேவிங்ஸ் இதை பற்றி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணினீங்கன்னா ரொம்பவே பெட்டராக இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கே தவிர மீதி எல்லாமே பெட்டராக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா சின்ன சின்ன மெடிடேஷன்ஸ் பண்ணுறது, ஹீலிங் டெக்னிக் பண்ணுறது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாமே உங்களை ரொம்ப அழகாக இந்த வாரத்துக்கு ஹீல் பண்ணி சேஃபர் சைடில் வச்சுக்கும். உங்களுக்கு உண்டான angel number double one double one. Comment செக்ஷனில் double one double one angel number type பண்ணுங்கள். Thank you.